வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. karnataka த்தில் சிகமொகா அந்த பகுதின்னு நினைக்கிறேன். அந்த பகுதியில் நீட் தேர்வு எழுத சென்ற சில மாணவர்களை அந்த தேர்வுத்துறை அதிகாரி வந்து செக் பண்ணியிருக்கார். அதில் பூணல் போட்டிருந்த மாணவர்களை பூணலை கழட்டிட்டு போப்பா, எந்த மத அடையாளமும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறுத்தியிருக்கிறார். உடனே நிறைய மாணவர்கள் பூணலை கழட்ட முடியாது, இது எங்களுடைய உரிமை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இல்லைப்பா, என் பூணல் போட்டுலாம் வரக்கூடாது, செக் பண்ணால் நாங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணுறோம் போ அப்படிங்கிற மாதிரி அவங்க தான் வளையல் தாலி மெட்டியெல்லாம் கூட செக் பண்ணுவாங்கல்ல, அதனால சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் பூணலை கலட்ட சொல்கிறது கொஞ்சம் புதுசாக இருக்குது. பூணலை கை வைக்கக்கூடாது இல்லையா, பூணலை கலட்ட சொல்லிட்டாங்க. பூணலை கலட்ட சொன்னோடனே இன்றைக்கி அந்த பசங்க வழக்கு போய் அன்னைக்கு karnataka கல்வித்துறை அதிகாரி அந்த மந்திரி எல்லாரும் வருத்தம் தெரிவித்து இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது, அது எப்படி மாணவனுடைய பூணல் மேலே கை வைக்கலாம் நீங்கள் அப்படின்னு கேட்டு அந்த அமைச்சரே, கல்வித்துறை அமைச்சரே மன்னிப்பு கேட்டு நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், அப்படி பண்ணாதீங்கன்னு இருக்காங்க. இதில் என்ன தகவல் இருக்குது, இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நான் ஒரே ஒரு விஷயம்தான். முதல்ல எக்ஸாம் எழுத போகிற பையனை இந்துவா, முஸ்லீமா, கிறிஸ்டினா, பிராமினா இதெல்லாம் நம்ம பார்க்கவே கூடாது. அவன் மாணவன், கல்வி வளாகத்தில் அவன் மாணவன். ஸோ எனக்கு வந்து ஒருத்தர் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகிறவனை நிறுத்தி பூணலை கலட்டு அப்படின்னு சொல்றதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. அவன் சட்டைக்குள்ளே என்ன போட்டிருந்தா உங்களுக்கு என்ன, பனியன் போட்டிருந்தா என்ன, பூணல் போட்டிருந்தா என்ன, பனியனே போடாமல் வெறும் சட்டை மட்டும் போட்டிருந்தா கூட உங்களுக்கு என்ன? அவன் எக்ஸாம் எழுதிட்டு வீட்டுக்கு போகணும், அவ்வளோதான். எக்ஸாம் நடக்கிறப்ப தண்ணி கேட்டால் தண்ணி குடிக்கணும், பாத்ரூம் வந்தால் யூரின் போகணும், அதுக்கு அவனுக்கு வசதியாக அந்த கேம்பஸ் ஏற்படுத்தி தரணும், அவ்வளோதானே. அதனால் நீங்கள் பூணல் இருக்கா அப்படின்னு செக் பண்ணதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. ஆனால் பூணலை கலட்ட சொல்லி ஒரு தேர்வு அதிகாரி சொன்ன உடனே கல்வி அமைச்சகமே திரண்டு வந்து மன்னிப்பு கேட்குதே. நான் உங்கள்கிட்ட ரொம்ப நடுநிலையாளர்களாய் இருக்கக்கூடிய உங்களிடம் கேட்கிறேன். 2020 நினைக்கிறேன், 2020 தான் இந்த தமிழ்நாட்டு பசங்க இந்த நீட் தேர்வு எழுதும்போது அந்த பொண்ணுங்களை உள்ளாடைகளை கலட்ட சொன்னாங்க. சார் பீரியட்ஸ் போயிட்டு இருக்குன்னால அதெல்லாம் கிடையாது, செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னாங்க. அதை வச்சு கூட ஒரு படம் வந்துச்சு, இந்த அஞ்சாமின்னு ஒரு படம். சார் எனக்கு பீரியட்ஸு சார் அப்படின்னு சொன்னால் கூட விடாமல் செக் பண்ணாங்க. அப்புறம் என்னது, தாலியை கழட்ட சொன்னாங்க. சார் கல்யாணம் பண்ணி ஒரு நாள் ஆகுது, பரவாயில்ல தாலியை கழட்டி வச்சுட்டு போகணும். தாலியை கழட்டி புருஷன்ட்டையும் அண்ணன்ட்டையும் தம்பிட்டையும் கொடுத்துட்டு போனதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்புறம் என்ன மெட்டி, அந்த புதுசாக கல்யாணமான பெண்கள் போடுவாங்களே, அவங்களுக்கெல்லாம் அது ரொம்ப நம்பிக்கை சார்ந்த விஷயம், அதெல்லாம் கலட்டு அப்படின்னாங்க. உள்ளாடைகளை இது பண்ணது, பசங்களெல்லாம் அந்த சட்டையை பைத்தியக்கார மாதிரி கிழிச்சு விட்டாங்க, ஃபுல்லாட்டு போட்ட பசங்களை. இவ்வளோ தூரம் கிழிச்சு விட்டப்ப கூட இந்த அளவுக்கு இந்த வலதுசாரிகள் அதிகாரம் வர்க்கம் பதறவே இல்லை. ஏப்பா மாணவர்களை அவமானப்படுத்துறீங்க? அவன் படித்து எக்ஸாம் எழுத தானே வந்திருக்கிறான், அவன் என்ன ரவுடியா?
அந்த பசங்களும் பொண்ணுங்களும் ரவுடித்தனம் பண்ண வந்தாங்க. பிள்ளைங்க படிச்சிருக்கு, எக்ஸாம் எழுதுவதற்குன்ற ஒரு மனநிலை உண்டு. சட்டையை கிளி ட்ரெஸ் அவுத்து காமி அப்படின்னு ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் பண்ணீங்கன்னா பீரியட்ஸ்ன்னு சொன்னா கூட விடாம டெஸ்ட் பண்ணாங்கன்னு இந்த கம்ப்ளைண்ட் 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அது கோர்ட்டு கேஸ் எல்லாம் கூட போச்சு. தாலியை கழட்ட சொல்லிட்டாங்கன்னு ஒரு பொண்ணு போய் கேஸ் போய் தாலியெல்லாம் கழட்ட சொன்ன தப்புலாம் கேஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த தாலி, மெட்டி, பசங்களுடைய ட்ரெஸ்ஸு, பொண்ணுங்களுடைய உள்ளாடை இதையெல்லாம் செக் பண்ண போது கூட இவர்களுக்கு இவ்வளவு பதறலை. ஆனால் பூனலை கழட்டுங்கன்னு ஒரு ஆள் சொன்ன உடனே பதறாங்க. உடனே கல்வித்துறை அமைச்சங்க நான் பார்த்துக்கிறேங்கிற மந்திரியே பதறுது. இங்கே தான் நம்ம வந்து சாதி அமைப்பின் பலத்தை புரிஞ்சுக்கணும். சாதிங்கிறது வெறும் எண்ணிக்கையாக மட்டும் இல்லை. 3 விழுக்காடு இருக்கிறாங்க பார்ப்பனர்கள், ஐயோ பாவங்கிறீங்க. அவங்களோட எண்ணிக்கையில முஸ்லிம்ஸ் அதிகம், தலித்துகள் அதிகம், வன்னியர்கள் அதிகம். எண்ணிக்கையில பெருசா இருந்து என்ன, தீர்மானிக்கிற இடத்துல அவங்க தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னொன்னே நாடே பதறுது. அதிகார வர்க்கம், பியூரோக்ரேட்டு, ஜுடிஷியரி எல்லாம் பதறும். நான் தெரியாம கேட்கிறேன், இந்த 10ஆம் கிளாஸ் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுற முஸ்லீம் பொண்ணுங்க அந்த பர்தா போட்டு வந்துச்சே, ஹிஜாப் பர்தான்னு, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத விடாம பண்ணீங்களே, மனசாட்சி இருந்துச்சா உங்களுக்கெல்லாம்? நான்லாம் இப்போ வீடியோ தொடர்ந்து போட்டேன். ஏங்க அந்த முஸ்லீம் பிள்ளைங்க முஸ்லீமா பிறந்தது ஒரு பாவமாங்க. அந்த குழந்தைங்க எக்ஸாம் எழுத வந்துச்சுங்க, பர்தாவை கலட்டு ஹிஜாப், அந்த பிள்ளை ஹிஜாப் போட்டா உனக்கு எக்ஸாம் எழுத உனக்கு என்ன பிரச்சனை? அந்த பிள்ளை பாட்டு எழுதிட்டு போகுது. ஐயோ மதச்சார்பின்மை, கல்வி வளாகங்கிறது மத அடையாளங்களே இருக்கக்கூடாது. இதை கேட்டா ஏதோ periyar, அம்பேத்கர், மார்க்ஸ் எல்லாம் மறுபிறவி எடுத்து பேசுற மாதிரி இருக்கும். அவ்வளவு நல்லிணக்கமா பேசுவாங்க. இந்த முஸ்லீம்களுடைய மத அடையாளத்தின் குறித்து பேசும்போது இவங்கெல்லாம் அப்படியே ஒரு 1000 காரல் மார்க்ஸா மாறிடுவாங்க. அப்படியே அப்பா இவங்கெல்லாம் மத நல்லிணக்கத்தோட பேசுறாங்களே, மத சார்பற்ற தன்மையோட பேசுறாங்களே. அவங்க சொல்லுவாங்க, எஜுகேஷன் கேம்பஸ்ல மத அடையாளம் கூடாதுங்க, தொப்பி வைக்க கூடாதுங்க, பர்தா போடக்கூடாதுங்க, நமக்கு ரொம்ப சரியா இருக்காங்களோங்கிற மாதிரி தோணும். ஆனா பூனலை கலட்டுங்கன்னு சொல்லும் போது மட்டும் அது எப்படி அந்த பையனை நீங்க தொடலாம்? எப்பா இப்ப நீ தானப்பா மத அடையாளமே கூடாதுன்னு முஸ்லீம்கள் பர்தா போட்டு வந்ததுனால மத உணர்வு வந்துருச்சு. ஒவ்வொரு கல்லூரி வளாகத்திலும் கல்வி வளாகத்திலும் அந்த 10 பிஞ்சு பிள்ளைங்க 9th 10th படிக்கிற பிள்ளைங்க பர்தா போடுறதுனால மத உணர்வு வந்துருச்சான் ஸ்கூல்ல. அப்படி கேம்பஸே மத உணர்வாயிருச்சான். நீங்க பூணல் போட்டு வர்றீங்க, பர்தா போட்டு வர உன்னுடைய அடையாளங்கிறது அவங்க அவங்க மத கோட்பாடு படி பெண்ணை பாதுகாக்க வேண்டியவள், அவளை நாங்கள் மறைச்சுக்கிறோம்னு சொல்றாங்க. அது அவங்க மத நம்பிக்கை. ஆனா அதுல இன்னொருத்தவங்கள யாரையும் அவமானப்படுத்தல. ஒரு பெண், ஒரு முஸ்லீம் பெண் பர்தா போறதுனால சக இந்து ஆணையோ பெண்ணையோ நீ எனக்கு கீழானவன் அப்படின்னு அவங்க சொல்லலை. ஆனா நீங்க பூணல் போடுறது மூலமாக உங்க சொந்த மதத்தை சேர்ந்த வன்னியர்களை எங்களுக்கு நீங்க கீழானவங்க, பிள்ளைமாரே நாங்க பூணல் போட்டவே நீ பூணல் போடாத ஜாதி அப்படின்னு சக இந்துக்கள் 97 விழுக்காட சூத்ரா பஞ்சமா அப்படின்னு சொல்லக்கூடிய நால்வர்ண தத்துவம், அந்த மேல் கீழ்ங்கிற தத்துவத்தை நியாயப்படுத்ததான் இவங்க பூணல் போடுறாங்க. அடுத்தவனை கீழ்மை நிலைக்கு கொண்டு போற இழிவுபடுத்துகின்ற ஒரு நூலை நீங்க போட்டு வரலாம், அது மத அடையாளம் இல்லை. அதை கை வச்சா உடனே நீங்க பதறுவீங்க. ஆனா யாருக்கும் எந்த வித கெடுதலும் இல்லாம அவங்க நம்பிக்கையின்படி ஒரு உடையை அழிஞ்சு வந்தா ஐயோ மத அடையாளத்தோட வராங்களேங்கிறீங்க.
நானே சொல்றேன், உண்மையிலேயே மத அடையாளம் கூடுதுன்னா நீங்க ரெண்டையும் எடுக்க சொல்லணும். ஆனா அப்படி நீங்க சொல்ல மாட்டீங்கல்ல. ருத்ராட்ச மாலை போட்டு வர்றாங்க, ருத்ராட்ச மாலையை கூட நீங்க எடுக்க சொல்லிடுவீங்க, திருநூறை கூட லைட்டா அழிச்சுக்கோங்கன்றீங்க. ஆனா பூணலை எடுங்கன்னு சொன்னோன்னா பதறீங்க பாருங்க. அது காங்கிரஸ் கவர்மெண்டா பிஜேபியாங்கிற பிரச்சனை இல்லை, பூணல் கவர்மெண்ட்டு, பூணலுக்கு ஆதரவு. பூணலுக்கு ஒரு பிரச்சனைன்னா அது காங்கிரஸா பிஜேபியான்னு பிரச்சனை இல்லை, அதிகார வர்க்கம் துடிக்கும். இதுதான் இங்க நம்ம கவனிக்க வேண்டிய அரசியல். ஒரு நீட்டில் எனக்கு பீரியட்ஸ் போயிட்டு இருக்குன்னு சொன்னா கூட விடாம செக் பண்றீங்க. தாலியை கழட்டு, அதை கழட்டு, இதை பாரு, ட்ரெஸ்ஸை பாரு, உள்ள என்ன போட்டிருக்கேன்னா கேட்குறீங்க. அநாகரிகமா இருக்கு, கண்ணிய குறைவா இருக்கு. ஆனா பூணலை தொட்ட உடனே பதறிட்டீங்களே. அப்ப periyar ஒண்ணு சொன்னாரு, நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த நீட்டு கொடுமைகள் எல்லாம் பெரும்பாலும் தமிழ்நாட்டில் நிறைய நடக்கும். இந்த நீட்டு எழுது கேம்பஸ் போறதுக்கு முன்னாடியே கொடுமைகள். ஏன்னா அவங்க குறி வைக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் தானே மெடிசன் படிச்சு நல்லா இருக்க, நீ மெடிசன் படிக்கக்கூடாது, அதுக்காக நடைபெறுகின்ற கொடுமைகள். அப்ப periyar சொன்னார் பாருங்க, வட இந்திய எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு, கடவுள் மறுப்பு. அவர் பேசின எல்லா அரசியலும் ஒரே கோட்டுக்குள்ளதான் நிற்கும். அவர் பிள்ளையார் சிலையை உடைப்பு ஒன்று அரசு ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். ஒரு முறை கூட ஐயனார் சிலையை உடைப்புன்னு அவர் சொல்லலை, முனியசாமி எதிர்ப்பு நடத்தலை. அவர் கடவுள் மறுப்பாளர் தான். அது ஏன் பிள்ளையாரை குறி வச்சாரு? ஒரு வடக்கத்திய கடவுளுங்கிற அந்த கான்செப்டும் அதுல இருக்கு. இவங்களுடைய வடக்கத்திய அரசியல் ஒரு தமிழர் எதிர்ப்பா இருக்கு. periyar பேசின நாத்தியம், periyar பேசின மொழி உணர்வு, தமிழ்நாடுங்கிற உணர்வு, இந்திய எதிர்ப்பு எல்லாமே வடக்கத்திய எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு, நாத்திகம் எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையது. periyar ஒருத்தர் தான் அந்த நாட்டை புரிஞ்சுக்கிட்டு அந்த கரெக்டா எல்லா அரசியலும் இணைச்சு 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 பேசினார். கரெக்டா தமிழ்நாட்டை டார்கெட் பண்றீங்க. இப்ப இன்னைக்கு வரையும் அதான் நடக்குது. தமிழ்நாட்டுல நீட்டை அதை வச்சு தான் டார்கெட் பண்றீங்க. முஸ்லீம்ஸை பரதா வச்சு டார்கெட் பண்றீங்க. கேட்டா மத அடையாளம் கூடாதுன்னு சமத்துவம் பேசுறீங்க. பூணலை கை வச்சோன்னா அது எப்படி அவன் பூணலை நீ கை வைக்கலான்னு கேட்குறீங்க. புரியுதா இவங்க எவ்வளவு முரண்பாடுகளா இருக்கிறாங்கன்னு? இதுல தான் இவங்க நாங்க ஜாதியை ஒழிச்சிட்டோம்னு சொல்றாங்க. இந்த இடத்துலதான் ஒரு இயக்குனர் அழகா கேட்டிருக்காரு, அனுராக் கஷ்யப்ங்கிற ஒரு இயக்குனர் ரொம்ப அழகா கேட்டிருக்காரு. நீங்க மோடி ஜாதியை ஒழிச்சிட்டா இருக்கிறீங்க, அப்புறம் ஏங்க பதறீங்க அப்படின்னு. ஜோதிராவ் பூலேங்கிற ஒரு சமூக சீர்திருத்தவாதி, மராத்திய மண்ணின் அடையாளம், பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கருக்கெல்லாம் முன்னோடி, அவரை பற்றிய ஒரு படம் வந்தா பதறாங்க தணிக்கைத்துறை. சார் நீங்க தான் ஜாதியை ஒழிக்கக்கூடியவங்களாச்சே சார், நீங்க தான் இந்துக்கள் ஒற்றுமையை விரும்பக்கூடியவங்களாச்சே சார். அப்போ அவரும் இந்து தானே, பூலே அவர்களும் அவர் துணைவர் எல்லாருமே இந்து தானே, இந்து மக்கள்கிட்ட தானே வேலை பார்த்தாங்க. ஏன் அந்த படத்தை பார்த்து பதறீங்க? அந்த படத்தை பார்த்தோன்னு சொல்றாங்களா, மகருங்கிற பேர் வரக்கூடாது, சமருங்கிற பேர் வரக்கூடாது, பேஷ்வாக்கள்ங்கிற பேர் வரக்கூடாது. அது எப்படி? பேஷ்வாக்கள் தானே சாதிய முறையை உண்டாக்குனாங்க, அந்த பேரை ஏன் சொல்லக்கூடாதுங்கிறீங்க? ஜாதியே இல்லையே சார், அப்புறம் ஏன் சார் ஜாதி? ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு பாரதியார் சொன்னா நீங்க சந்தோஷப்பட்டுக்கிறீங்க. ஆனா ஜாதியை ஒழிக்கணும்னு periyar சொன்னா கோவப்படுறீங்க. ரெண்டுக்குள்ள வித்தியாசம் புரியுதா? ஜாதி இருக்கு, அது ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு பாரதியார் சொன்னா சந்தோஷப்படுறாங்க. ஜாதியை ஒழிப்பேன் அப்படின்னு பெரியாரும், ஜாதி இருக்கிறது என்பானும் இருக்கானே என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசனும் பேசினா இவங்களுக்கு கோவம் வரும். பாரதியார் பேசினா உங்களுக்கு கோவம் வராது. அது நுட்பமான அரசியலை புரிஞ்சுக்கணும் நீங்க.
இன்னைக்கு அந்த இயக்குனராக தான் கேட்கிறார், அது என்ன ஜாதியை சொன்னா உங்களுக்கு ஏன் கோவம் வருது? அப்போ ஒடுக்கப்பட்ட ஒரு அரசியலை ஒருத்தர் பேசினா கோவம் வருது, ஜாதி ஒழியணும்னு பேசினா கோவம் வருது. அப்போ இவர்களுக்கு உண்மையான மனநிலைங்கிறது யாருக்காக பேசுறாங்க அப்படிங்கிறது இங்க வெளிப்படுது இல்லையா? அதுல அந்த படத்துல ஒரு வசனம் வருதான், 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த சாதி வந்துருச்சு அப்படிங்கிறப்ப 3000 ஆண்டுன்னு சொல்லாதங்கிறாங்களாம். ஏன் 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்க யார் வந்தா? ஆரியர்கள் இங்க வந்த காலகட்டத்தை சொல்லாத அப்படிங்கிறாங்க. ஆனா முகலாயர்கள் இந்த நான் வந்து நாட்டை நாசமாக்கிட்டான் படையெடுத்துட்டு வந்தான்னு இங்க உள்ள முஸ்லிம்களை முழுவதும் ஒரு அந்நியர்களை சித்தரிக்கிற எத்தனை திரைப்படங்கள், கலை படைப்புகளை நீங்க உருவாக்கி வச்சிருக்கீங்க. அதுவும் முழுக்க தப்பு தப்பான கதைகள், முஸ்லிம்களை முழுக்க இந்துக்களுக்கு எதிராக சித்தரிக்கிற மாதிரி. ஆனா முகலாயர் படையெடுப்பு முகலாயர் படையெடுப்புன்னு திணிக்கிற நீங்க 3000 வருஷத்துக்கு முன்னாடி இவன் தான் ஜாதியை கண்டுபிடிச்சா, இவன் தான் ஜாதி சனாதனத்தை கொண்டு வந்தான்னு சொன்னா மட்டும் ஏன் பதறீங்க? இதெல்லாம் இப்ப periyar அம்பேத்கர் கேட்கல, பெரியாரிஸ்டுகள் கேட்கல, தமிழ்நாட்டுக்காரன் கேட்கல, மகாராஷ்டிரால இருந்து ஒரு இயக்குனர் கேட்கிறாரு. தமிழ்நாட்டை தாண்டி இயக்குநர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கேயா ஜாதி ஒளிஞ்சிச்சு, ஜாதியை காப்பாத்துறீங்க ஏன்? அப்ப நீங்க எல்லாம் யாரு, எந்த இந்துக்களுக்காக நீங்க பாடுபடுறீங்க? இந்த கேள்வியெல்லாம் வந்துருச்சு. அப்ப பூணலை தொட்டால் இந்த அரசாங்கம் துடிக்கும், பருதாவை கலட்டச் சொல்லி அவர்களே முன்னிறுத்துவார்கள். ஆம், மதச்சார்பற்ற நாடு கேட்டால் இங்க வந்து மத நல்லிணக்கம் இருக்கணும் அப்படிங்கிறது. முகலாயர்கள் படையெடுப்பை பற்றி படம் எடுக்கலாம். 3000 வருஷத்துக்கு முன்னாடி ஆரியர்கள் படையெடுத்து வந்தாங்கன்னு சொன்னா அது தனிக்க சென்சார்ல கட் செய்யப்படும். பேஷ்வாக்கள் மகர்களை ஒடுக்கினார்கள் சொன்னா அதெல்லாம் பேசக்கூடாது. அப்போ வரலாற்றில் நடந்ததை இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆதிக்க சாதி ஒடுக்குமுறை இதை பற்றிலாம் பேசக்கூடாது. குறிப்பா பார்ப்பனர் பிராமணர்னு பேசக்கூடாது, பிராமண ஆதிக்கம் பேசக்கூடாது, அவங்க பூணலை பற்றிலாம் பேசக்கூடாது. ஆனால் மற்றவர்களுடைய எல்லா உரிமைகளையும் கை வைக்கலாம். பர்தாவை இப்போ கழட்ட சொல்லலாம், சிலுவையை கழட்ட சொல்லலாம், முஸ்லீம்கள் படிக்கக்கூடாதுன்னு சொல்லலாம், ஒடுக்கப்பட்டோர் விடுதலை பேசக்கூடாது, பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு பேசுனா பிரச்சனையாயிரும், ஏன்னா நீ பிரிவினைவாதி ஆயிடுவ. அம்பேத்கர் காலத்திலிருந்தே இடஒதுக்கீடு கேட்டால் பிரிவினைவாதி தான், தேச துரோகி தான் இவங்களுக்கு. பெரியாருக்கு கேட்கவே வேணாம். periyar மொழி உரிமை சாதி ஒழிப்புன்னு பேசினாலே பிரிவினைவாதி தான் அவர். அப்ப யாரெல்லாம் இந்த மண்ணின் மக்களுக்காக அரசியலை, விடுதலையை, உரிமையை பேசுகிறார்களோ எழுதுகிறார்களோ அவர்களை பிரிவினைவாதிகள், தேச துரோகிகள்னு சொல்றது. யாரெல்லாம் சாதியும் சனாதனத்தையும் காப்பாற்றுகிறார்களோ அவர்களை நல்லிணக்கம் பேசுறவங்க, அவங்க இந்த நாட்டை காப்பாற்றுகின்ற தேசபக்தர்கள் பேசுறாங்கிறது அப்பட்டமாக தெரிகிறது. அது நீட் அரசியலாக இருந்தாலும் சரி, இந்த சாவித்திரி பூலேங்கிற திரைப்பட அரசியலாக இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி இந்த சாவா மாதிரி படங்களை எடுத்து முஸ்லீம் எதிர்ப்பு பேசுகிற இவருடைய அரசியலாக இருந்தாலும் சரி, இது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான் உணர்த்துகிறது. ஆதிக்கத்தில் குறிப்பிட்ட சாதியினர் இருப்போம், நாங்கள் மட்டும்தான் எல்லாம் செய்வோம், மீதி 97 விழுக்காடு மக்களுக்கு எந்த அரசியல் அதிகார உரிமைகளும் கிடையாது, எங்களை அனுசரித்து போங்க. எதிர்த்து பேசுறது, வரலாற்றை நினைவு கூர்ந்து பேசுவது, குரல் கொடுப்பது, இது எதுவுமே இருக்கக்கூடாது. இதைத்தான் இவர்கள் சொல்கிறார்கள். இதைத்தான் அந்த நீட் அரசியலும் பேசுகிறது, இந்த சினிமா அரசியலும் பேசுது. அதைத்தான் அந்த இயக்குனரும் எடுத்து காட்டியிருக்கிறார். இவர்கள் யார்?
இவர்கள் உண்மையில் யார், இந்த சாதி அமைப்பில் பலன் பெறுபவர்கள் யார் என்பதை நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.